லக்ஷன் லக்ஷன்
ஆரே
எங்க ஆண்டி லக்ஷன்?
அவன் குளிக்கிறான் ஐயாவா? எங்க வலிக்கிட்டாய்?
இப்படி சும்மா கடைக்கு போக மாட்டே.
உனையும் கூட்டிக் கொண்டோ.
ஓ
நீங்கள் என்னடா உன போட்டு பழுதாய்க்க படிக்கிறபடி என்ன போட்டு பழுதாய்க்கொண்டு திரியிறியாள்?
என்ன படிக்கிறவனி என்ன ஆண்டி நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? எல்லாரும் படிச்சு தானே உத்தியம் பார்க்குறாங்க.
இல்ல அவன் தான் விடிய போனா அங்க பள்ளிக்கூடத்துக்கு போய் களைச்சு விழுந்து போய் சாப்பிடாம புள்ள மேத்ஸ் படிக்கிறான்.
ஆ
வந்து முப்பத்தாண்டா வந்து சாப்பாடு தித்தி விடனா சாப்பிட்டு புள்ள குளிக்குது, டியூஷன் போகுது.
ஆ
நீ அதுக்குள்ள எங்க கூட்டிட்டு போ வந்த நீ?
எங்கள் Kilinochchi இருக்கா போகணும் வேண்டி போய் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவேன். இப்போ போகிறது பாரு ஒரு அலுவலா போகணும்.
அது சரி, நீ உனக்கு என்ன ரிசல்ட்ஸ் வந்தே இல்லை? சிஓ இல்லை
என்ன ஆண்டி ஏன் இதை கேட்குறீங்க திடீர்னு?
பொள்ள, நீ இப்படி திரிகிற இல்லை, சும்மா தான் கேட்கிறேன்.
ஆ அஞ்சு சிஎம் மூணு எஸ்ஸும் வந்து.
என்ன ரிசல்ட்ஸ் வந்தது? ஓ காணும் தானே டயல் படிக்க, நீ ஏன் படிக்கல?
ஓ சும்மா சும்மா தான் படிச்சு என்னது செய்கிறது?
அப்ப ஆர்ட்ஸை படிச்சிருக்கலாமே.
ஆ இப்படி தி சுற்றி தெரியும் வண்டி.
சரி, அப்ப உனக்கு படிக்கல விருப்பம் இல்லையேன்னு சொன்னா அந்த இவங்கள் பொடியல் எல்லாம் போறாங்களாமே அந்த இதுகளுக்கு என்னடா பழகுறாங்களா, அந்த தொழில்கள் பழகுறாங்க, அந்த ஒட்டுறது கேட்டுகள் இது செய்யறது பயரிங் வேலைகள் அந்த இதோ இங்கே போறாங்க. அங்க போய் படி என் பேசாம உண்ட பழகினா நல்லதான். நாளைக்கு நீ கடையை வைக்கலாம், எங்கேயும் இந்த பிளம்பிங் வேலையெல்லாம் செய்ய போகலாம் தானே. ஏன் இப்படி திரிகிறா? ஏன் வாழ்க்கை அநியாயமாக்குறீர்கள்?
என்னண்டி இப்போ தானே வயசு, இப்போ தானே பதினெட்டு வயசு, கொஞ்சம் போட்டு
பதினெட்டு வயசுண்டோன்னா உனக்கு சின்ன வயசு, ஏழு கழுத வயசு. நீங்கள் வார வருஷம் வேற லவ் லக்கு பண்ணி விட்டுறீர்கள். அப்போ எல்லாத்துக்கும் ரெடியாக தானே இருக்க வேணும். ஆ உனக்கு
தெரியாம தனமாக வந்து இந்த மனுஷிட்ட மாட்டிட்டேமே. ஐயோ
எல்லாம் முத்திர போட்டு வச்சிருக்கானு எட்டிக்கோணும். தம்பி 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 இங்க வா தம்பி. இவன் இந்த அஸ்வினோட விளையாட்டு உன் எந்த பிள்ளையும் கெடுக்கிறான். இது நான் யாருக்கும் சொல்லி ஒரு ஆக்ஷன் எடுத்தா தான் நாளைக்கு எந்த பிள்ளை ஒழுங்கா படிச்சு இன்ஜினியரா வரும். ஆ மேரிக்கு சொன்னா தான் எல்லாருக்கும் கதை போகும். பார் ஆன்லைன்ல தான் நிற்கிறாள். ஹலோ
ஹலோ.
எடி மேரி, நான் சீலா கதைக்கிறேன்.
ஓ சொல்லுங்க சீனாக்கா.
ஆடி என்னன்னு சொன்னாடி இவன் இந்த தம்பி இருக்கிறான் இல்லை எங்கட அந்த ஒழுங்கு ஒரு அஸ்வின் சொல்லி இவன் லக்ஷனோட படிச்சான்.
ஓ ஓ.
அவன் ஓயல் எழுதி போட்டு நல்ல ரிசல்ட்ஸாம் பொடியன் படிக்காம கொள்ளாம ரோட் ரோட்டா தெரியுது.
அவனுக்கு அதுதானே வேலை. நானும் பாக்குறேன் இந்த நாள் இந்த ரோட்ல திரியிறான்.
என்ன நான் இவன் இப்படி தெரியுறது பரவாயில்லையடி, எங்கட பிள்ளைகளையும் இல்லை சேர்த்து கெடுக்கிறான். எனக்கு அதுதானே விசரா கிடக்குது. ஆ
அதான் நான் அன்னைக்கே சொன்னாலும் கூட போனீங்கன்னா அவனோட சேர விடாதீங்க. நீங்க கேட்டா தான் நானே சேரையே விடுறேன் இல்ல.
நான் எனக்கு என்னடியப்பா தெரியும், நான் உங்கள் நல்லவங்கள் என்று சொல்லி தான் நினைச்சது. பார்த்தா உவன் ஓயல்ல பாசாமே நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கிறான். படி என்ன ஏழு சியும் ஏதோ மூணு எஸ்ஸுமா. அப்ப ஆர்ட்ஸ கீட்ஸ படிக்கலாம் தானே என்ன?
அவனுங்களுக்கு இங்க படிப்பெல்லாம் தேவை இல்லக்கா. நீங்க உங்களோட புள்ளைய பாருங்க. அவனுங்க படிப்பை கெடுத்துருவானுங்க. அந்த படிக்கிற நல்லா படிக்கிற பிள்ளைகள படிப்பை கெடுக்கிறதுக்காண்டே தான் திரியிறானுங்க. அங்க கூட்டிட்டு போறேன் இங்க கூட்டிட்டு போறேன்னு. நான் சொல்லான் உங்களுக்கு முதலே, நீங்க ஏதோ கவனமா இருந்து கொள்ளுங்கக்கா.
எந்த செம்மறிக்கு சொன்ன நான் அடியப்பா, இவனோட சேராதீங்கோ, இந்த சேர்க்க பிளப்பு தம்பியாக்கள் நீங்க சேராதீங்கோண்டு உவனுக்கு நான் ஒவ்வொரு நாளும் தானே சொல்றேன். எந்த சொல்வழி எந்த பிள்ளை கேட்குது இல்லையே, நான் என்ன செய்வேன் சொல்லுங்க பாப்போம்.
நீங்க அவன்கிட்ட சொல்லாம அஸ்வின் வேற நேரம் அவனுக்கு நல்லா பேசி பேசுறது.
இன்றைக்கு வந்தவன் உங்களுக்கு விளையாட்டு தெரியுமோ? இன்றைக்கு வந்து போட்டு நான் கேட்டடியில இவர் அந்த கஞ்சல் எல்லாம் மங்கால போட்டுட்டே நான் துப்பராக்கி கொண்டுட்டேன். நான் என்ன நான் வந்ததை கவனிக்கையில வந்த பொடியன் என்ன கண்டு சைக்கிள் ஓட்டத்துக்கு கொண்டு ஓடினா ஓட்ட நீங்க பார்த்திருப்பீங்க நேர்ல.
நாங்க அவங்களோட பிரச்சனைக்கு போக கூடாது. எங்கட பிள்ளைகளை நாங்க ஒழுங்கா பாத்துக்கொள்வோமாக்கா. அவங்க என்ன செய்யணும் எங்களுக்கு என்ன?
அதுதான் நானும் பேசாம பேசாம விடுவோம்டா. அங்க என்ற வேயம் தெரியும் தானே. நான் வரட்டு மிஞ்சால பக்கம் மட்டும் தான் நிற்றுக்கிறேன். இவருக்கும் விழுக்கணும், வரையும் விடுறையில நான் ஒண்டே ஒண்டை வெத்து வச்சுட்டு போட்டு இருக்கிறேன். இதுதான் எனக்கு யார்ட்டும் சொன்னாதான் என் மனசுக்கு ஆறும். அதான் மேரி மேரி உங்களுக்கு அடிச்சேன் நான்.
சரி, நானும் அஸ்வினை கண்டா சொல்லி விடுறேன். அந்த அக்கா சரியான கோவத்துல இருக்கா, அங்கால போகாதேன்னு நானும் சொல்றேன். நீங்களை கண்டா அவனோட கதைங்க அவனை சொல்லி விடுங்க.
ஓம் நீர்
அவன்கிட்ட சொன்னா கேட்பான் தானே, அவன்கிட்ட சொல்லுங்க.
ஓ ஓம் நீர் சொல்லும் நானும் சொல்றேன் என்ன.
சரி
சரி
ஆ சரி அக்கா, நான் சொல்லி விடுறேன். ஓகே.
சரி மேரி, சரி சரி.
ஓமாக்கா ஓமாக்கா.
என்ன உங்க போன்ல அஸ்வினி டேட்டு நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கிறாய்? அஸ்வினி யார் அஸ்வினி? உன்னோட அப்படி ஒரு பிள்ளையும் படிக்கலையே. ஓ நீ அஸ்வினோட பேரை தானே அஸ்வினி சேவ் பண்ணி வச்சுக்கோ. எனக்கு பிடிக்காதோன்னு தானே இப்படி சேவ் பண்றாய். அவனே நீ வரக்கூடாது வீட்டு பக்கம் சொல்லி போட. இப்ப நீ போன்ல மெசேஜ் பண்றாய், நீ போனே தொடக்கூடாது படிச்சு முடிக்கும் வரைக்கும். மெசேஜ் போடு, அம்மா இங்க சரியான கோபத்துல நிக்கிறா, நீ இஞ்சால் பக்கம் வந்துடாதேரான்னு சொல்லி அவனை போன் பண்ணி வைக்கணும். சொல்லி போட்டேன். பிறகு கொப்பருக்கு சொல்லுவேன், கிட்டவைக்கு கொப்பர்கிட்ட சொல்லி உனக்கு வெள்ளுவ வாங்கி தருவேன் சொல்லி கிடக்கு. நானும் நல்லா செல்லம் கொடுத்து உன்னை பழதாக்கி போட்டேன். கண்டதில் செம்மறியலோட பழகாதேன்னா பழகாத. ஏன் குடும்ப மானத்தை வாங்குறாய்? ஆ உனக்கு உன மாமனை சொல்லிட்டேன் இப்ப எடுக்க வேணாம்னு சொல்லி. மாமன் மச்சால இல்ல, நீ எல்லாரையும் பாப்பாய் நீ பிறகு. இந்த நம்பரை முதல்ல டெலிட் பண்ணிஞ்சு வா. போன புடி பிடிடா போன. என்னடா உனக்கு சொல்லி கொண்டு நிக்கிற செம்மறி.